தெய்வீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அம்பிகையை, பொதுவாக இறைவனை நாம் கோவிலில் சென்று வணங்க வேண்டும் என்பதில்லை. ஏழைகளுக்கு செய்யும் சேவையே இறைவனுக்கு செய்வது என்பார்கள். நம்முடைய சிறு வயதில் நாம் ஒரு கதை கேள்விப்பட்டிருப்போம். அபு பென் ஆடம் என்ற ஒரு கதை. அந்த அபு என்பவன் எந்நேரமும் ஏழைகளுக்கு சேவை செய்வதிலேயே தன் காலத்தை கழிக்கிறான். கோவிலுக்கு செல்வதோ வேறு எங்கும் சென்று இறைவனை வேண்டுவதோ கோவில் கோவிலாக ஏறி இறங்குவதோ அவனால் முடிவதில்லை. ஏனெனில் அவனுக்கு இறைவனுக்கு சேவை செய்வதே சரியாக இருக்கிறது. ஒரு நாள் அவன் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவன் ஜன்னலில் ஒரு தேவதை அமர்ந்து ஏதோ எழுதி கொண்டிருக்கிறது. கோடி சூரிய பிரகாசத்தோடு அந்த தேவதை காட்சியளிக்கிறார். இவன் மிகுந்த வியப்போடு அந்த தேவதையிடம் கேட்கிறான், நீ என்ன எழுதி கொண்டிருக்கிறாய்? கடவுள் யார் மீது அதிக அன்பு வைத்திருக்கிறார்? கடவுள் மீது யார் அதிக அன்பு வைத்திருக்கிறார்கள் என்பதை பற்றி எழுதி கொண்டிருக்கிறேன். இன்று என்ன எழுதுகிறாய்? கடவுள் மீது யார் அதிக பக்தியும் அன்பும் வைத்திருக்கிறார்கள் என்ற லிஸ்ட் எழுதி கொண்டிருக்கிறேன். என் பெயர் அதில் இருக்கிறதா என்று அபு கேட்கிறான். அது பார்த்துவிட்டு உன் பெயர் கடைசியில் இருக்கிறது. இவனுக்கு மிகுந்த வருத்தமாகிவிட்டது. அடடா, நாம் கடவுளை விரும்புவதில்லையா? கடவுள் மீது நமக்கு பக்தி இல்லையா? ஏன் கடவுள் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார்? என்னுடைய பேர் மிக கடைசியில் போய்விட்டதே என்று மிகவும் மனம் நொந்து போகிறான். ஆனாலும் அவனுக்கு அங்கு வேலை இருக்கிறது. மழை வந்து குடிசைகள் மூழ்கிவிட்டது, குழந்தைகள் சிக்கி கொண்டார்கள். அவர்களுக்கு உணவு, உடை, இருப்பிடம் போன்றவற்றை ஏற்பாடு செய்ய வேண்டும். இதையெல்லாம் நினைத்து கொண்டு அவன் அந்த வேலையில் மூழ்கி விடுகிறான். இதில் கடவுள் சொன்னதையும் தேவதை எழுதியதையும் மறந்து விடுகிறான். மறுநாள் இரவு அதே போல் அந்த தேவதை அங்கு அமர்ந்து ஒரு நோட்டில் எல்லா பெயர்களையும் எழுதி கொண்டிருக்கும் போது இவன் கேட்கிறான். கோடி சூரிய பிரகாசம், அந்த ரூமே பிரகாசமாக ஜொலிக்கிறது. அதில் இவனுடைய தூக்கம் கலைந்து விடுகிறது. எழுந்து பார்த்தால் இந்த தேவதை ஏதோ உட்கார்ந்து எழுதி கொண்டிருக்கிறது. இவன் அந்த தேவதையிடம் கேட்கிறான், இன்று என்ன எழுதுகிறார்? இறைவன் யார் மீது அதிக அன்பும் பிரியமும் வைத்திருக்கிறார் என்ற லிஸ்ட் எழுதி கொண்டிருக்கிறேன். அப்படியா, இதில் என் பெயர் இருக்கிறதா என்று மிகுந்த துக்கத்தோடு கேட்கிறான் அபு. அப்பொழுது அந்த தேவதை சொல்கிறது, உன் பெயர்தான் முதல் பெயராக இருக்கிறது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்ன? இறைவன் நீ எனக்கு கோவிலுக்கு வர வேண்டும், என்னை தியானிக்க வேண்டும், என்னுடைய பாடல்களை மந்திரங்களை ஸ்லோகங்களை சொல்ல வேண்டும் என்பது இல்லை அவர் அன்னையின் குறிக்கோள். ஏழைகளுக்கு உதவி செய், தொண்டு செய், சேவை செய். ஒரு ஏழைக்கு உணவளிப்பதன் மூலம் நீ நூறு அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவாய் என்கிறார் ஸ்ரீ மகா பெரியவா. நீ எனக்கு தொண்டு செய்தாயா தொண்டு செய்யவில்லையா என்பதெல்லாம் என்னுடைய குறிக்கோள் அல்ல. நீ எத்தனை பேருக்கு நல்லது செய்திருக்கிறாய், அது மட்டும்தான் உண்மை. அதைத்தான் அபிராமி அந்தாதியில் அபிராமி பட்டர் கூறுகிறார். தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்திச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ. உன் தொண்டு செய்யாம உனக்கான நல்ல விஷயங்களை செய்யாம பல ஞானியர்கள் இருந்திருப்பார்கள், அது எனக்கு தெரியாது. அப்பரிசடியேன் கண்டு செய்தாலும் அது கைதவமோ அன்றி செய்தவமோ. அது மாதிரி இல்லாமல் நான் நல்லது செய்தாலும் ஏது செய்தாலும் அது உன்னுடைய தவமா உன் மீதுள்ள நம்பிக்கையா எதுவும் எனக்கு தெரியாது. ஆனால் மிண்டு செய்தாலும் வெறுக்கை நன்றே, பின் பொறுக்கை நன்றே, பின் வெறுக்கை அன்றே என்கிறார். நான் உனக்கு தொண்டு செய்தாலும் ஏழைகளுக்கு உதவி செய்தாலும் ஏழையின் சிறப்பில் இறைவனை காணலாம் என்று பல ஞானியர்கள் ஏழைகளுக்கு சேவை செய்து உன்னுடைய பாதார விந்தங்களை அடைந்திருப்பார்கள். அப்படிப்பட்ட ஞானியர்களை பற்றியும் நான் அதிகம் அறியவில்லை. ஆனாலும் நான் என்ன செய்திருந்தாலும் நீ என்னை வெறுக்கக்கூடாது. நான் என்ன தவறு செய்தாலும் நீ அதை பொறுத்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நீ எனக்கு தர வேண்டும் என்று கூறுகிறார். உலகோரின் பழியிலிருந்து மீள அபிராமி அந்தாதியில் இந்த பாடலை நாம் பாடுவது மிகச்சிறந்த பலனை தரும். அடுத்த பாடலை நாளை பார்க்கலாம்.